கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. வருஷத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். தேவனுடைய பெரிதான கிருபையில இந்த வருடம் முழுவதும் நம்ம பூமியில பிறந்த நாள் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் தேவன் நம்மை நடத்தி இருக்கிறார். இனிமேலும் நடத்த அவரே போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள் வரும் பொழுது சர்வாயுத வர்க்கம் அனுதின வாழ்வு என்கிற தலைப்பின் கீழே சில ஆலோசனைகளை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தை முடித்து புது வருஷத்தை நம்ம துவங்கும் பொழுது அந்த புது வருஷத்துல நம்ம எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் இருக்கு இல்லையா? நிறைய பேர் தீர்மானங்கள் எடுப்போம். ஒரு தீர்மானம் என்னவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த சர்வாயுத வர்க்கத்தை அனுதின வாழ்க்கையில தரித்து கொண்டவங்களா நம்ம இருக்கிறோமா அப்படின்றத நம்ம செக் பண்ணி அந்த ஆயுதத்தை, அந்த வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம நடத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்மளால் பார்க்க முடியும். மிகப்பெரிய ஒரு என்ன சொல்வது, ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ரொம்ப ஈஸியாக லீட் பண்ணி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம அணிந்து கொண்டிருப்பது நமக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். அது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது. ஸோ அதுக்காகத்தான் இந்த லாஸ்ட் டேஸில் நம்ம இந்த காரியங்களை தியானம் பண்ணி கொண்டு வந்தோம். ஸோ 5 காரியங்களை நம்ம முடிச்சிட்டோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆறாவது காரியத்திற்கு நேராக போகலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதன் 17ஆம் வசனம். தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, இந்த சர்வாயுத வர்க்கத்தினுடைய கடைசி காரியம் என்ன அப்படின்னா, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். அதாவது சர்வாயுத வர்க்கத்தில் இருக்கிற 6 காரியங்கள்ல முதல் 5 காரியங்களும் நம்மை தற்காத்து கொள்ளுவதற்காக தேவனிடத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டவைகள். நம்ம ஆத்மாவை பாதுகாத்து கொள்ள, சத்ருவனுடைய அந்த அக்கினி அஸ்திரங்கள் நம்மை சேதப்படுத்தாதபடி தடுத்து கொள்ள, நமக்கு பாதுகாப்பு உண்டாகும்படி, நம்ம சிந்தைக்கு பாதுகாப்பு உண்டாகும்படி, நம்ம கால்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும்படி, நம்மளுடைய இருதயத்துக்கு பாதுகாப்பு உண்டாகும்படின்னு சொல்லி நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக 5 காரியங்கள் கொடுக்கப்பட்டது. அப்போ சத்துருவை எதிர்ப்பதற்காக இந்த ஒரு காரியம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்றதை நீங்க பார்க்கணும். பாருங்க, எவ்வளவு நேரம் ஒருத்தவங்க தாக்குதல் செய்யும் பொழுது நாம் நம்மை மட்டும் தற்காத்து கொண்டு அப்படியே இருக்க முடியும்? எதிர் தாக்குதல் செய்தால் தான் எதிரி ஓடி போவான். கரெக்டுங்களா? அப்போது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்லி நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், பாவத்துக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு ஆண்டவர் சொல்லலை, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு தான் சொல்லியிருக்கார். பாவத்தை குறித்து சொல்லப்படும் பொழுது பாவத்துக்கு விலகி ஓடுங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க.
ஒரு ஒயின் பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சிகரெட் பேக்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நான் வந்து ஏற்கனவே நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு குடிக்கிற ஹேபிட் நமக்கு இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஒயின் பாட்டில் இருக்குது அப்படி வச்சுக்கலாம், ஒரு ஆல்கஹால் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போது நான் மாறிட்டேன், நான் திருந்திட்டேன், எனக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிசாசுக்கு நான் எதிர்த்து நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வைன் பாட்டிலுக்கு நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடாது. அது பிசாசு கிடையாது, அது பாவம். அதற்கு நீங்கள் எதிர்த்து நின்று இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ அப்பாலே போன்னு நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அந்த பாட்டில் அப்புறப்பட போகிறது கிடையாது. நாம தான் அந்த பாவத்துக்கு விலகி ஓடணும். இன்னும் கூட நமக்கு புரியுற மாதிரி சொல்கிறோம் பாருங்களேன். ஒரு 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 சினிமா சாங்ஸ் ஏதாவது ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் டிவியில். இப்போ நம்ம வந்து நான் இந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி, இது பிசாசு அப்பாலே இப்போ சாத்தானே, இருதயத்துக்குள்ளே இந்த எண்ணங்கள் ஓடக்கூடாது, அங்கே சாங்ஸ் ஓடிட்டு இருக்குது அப்படின்னா, அங்கே நம்ம உக்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா இருதயத்துக்குள்ளே அது புகதான் செய்யும், அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்போது அதெல்லாம் வந்து பிசாசு கிடையாது, அதெல்லாம் பாவத்தை தூண்டுகிறதான காரியங்கள். அப்போது அவைகளுக்கு விலகி ஓடணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கன்னா உண்மையிலேயே உங்கள் கண்ணு முன்னாடி பிசாசு வந்து நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யூஸ் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தை. இயேசுவின் நாமத்தில் போனால் அது ஓடிடும். நம்ம பிசாசை பார்க்கும்போது தான் ஐயோ பிசாசுன்னு பயந்து ஓடுறோம். இந்த மாதிரி பாவங்களை பார்க்கும்பொழுது என்ன பண்ணுறோன்னா அதை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லி வீணாய் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம் சில சமயங்கள். எல்லாரையும் இல்லை, இப்படி நான் சிலரை சொல்கிறேன். அப்போது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் அப்படின்னு இருக்கு. அப்போது இந்த சர்வாயுத வர்க்கத்துல இந்த பிசாசை எதிர்ப்பதற்காக அந்தகார லோகாதி பதிகளையும் அந்த வல்லமைகளையும் அந்த சேனைகளையும் எதிர்ப்பதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னா தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு. பாருங்க, இதுல சில காரியங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, நீங்க சர்வாயுத வர்க்கத்தின் முதல் வார்த்தை, முதல் காரியம் என்ன அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா சத்தியம் எனும் கச்சை அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த சத்தியம் எனும் கச்சைக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க? இந்த பைபிளை அனுதினமும் நீங்கள் வாசிக்கணும், தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போது அதே வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பைபிளே செகண்ட் டைம் ரிப்பீட் ஆயிருக்கே, அப்புறம் அதை ஏற்கனவே ஃபஸ்ட்டே செஞ்சிட்டோமே, திரும்பவும் எப்படி அதையே எடுத்து நாங்கள் எதிரியை தாக்கிறதுக்கும் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வேத வசனமாகிய அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அந்த வசனம் அப்படின்னு வரும்போது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா word of God அப்படின்னு வருது. அந்த வேர்ட் ஆஃப் காட்ல அந்த வேர்ட் அப்படின்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற கிரேக்க பதம், ஏன்னா இது புதிய ஏற்பாடு இல்லைங்களா, புதிய ஏற்பாட்டு எழுதப்பட்ட மொழி வந்து கிரேக்க மொழி. அந்த வேர்டுக்கான கிரேக்க பதம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா rhema, ரேமான்ற வார்த்தையை யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் பரவலாக இந்த ரெண்டு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பிரசங்கங்களை கேட்கிறவங்க இந்த ரெண்டு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்னா, ஒன்று logos, இன்னொன்று rhema.
logos அப்படின்னா எழுதப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை. நம்ம கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த பரிசுத்த வேதாகமம் இருக்கு இல்லைங்களா, இது என்னன்னு சொல்லுவோம்னா logos அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு ஆவியானவரால். rhema அப்படின்னும் பொழுது ஸ்போக்கன் word of God, நமக்கு எழுதி கொடுக்கப்பட்ட அந்த logos ல இருந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கான rhema வை கொடுப்பார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அநேக எழுத்துக்கள் இருக்கு. நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு எழுத்து எனக்கான rhema வா புறப்பட்டு வரும், எனக்கு அன்றைக்கான வார்த்தையாக புறப்பட்டு வரும். தேவன் அந்த வார்த்தையை எடுத்து, அந்த logos ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை எடுத்து எனக்கு மறுபடியும் பேசுவார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா rhema. நிறைய தீர்க்கதரிசன வெளிப்பாடுகள் வரதெல்லாம் கூட rhema ன்னு சொல்லலாம். பட் எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது இதுதான். நான் எழுதி கொடுத்த logos ல இருந்து உனக்கான வார்த்தையை எடுத்து நான் கொடுக்குறேன் பார்த்தியா, அதுதான் உன்னுடைய rhema அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த ஸ்போக்கன் word of God இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்ன அப்படின்னா ஆவியின் பட்டயம். ஏன் அப்படின்னா இந்த வேலையை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவே பரிசுத்த ஆவியானவரின் ஊழியத்தை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்றார் அப்படின்னா, நான் பிதா கிட்ட போன அப்புறம் பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட வருவார், அவர் நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார், இந்த வேத எழுத்துக்கள்லேருந்து தான் உங்களோட அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். அப்போது பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த வேத எழுத்துக்களில் இருந்து நம்மோடு கூட பேசுகிறவர். அந்த எழுத்துக்களை எடுத்து நம்ம இருதயத்துக்குள்ள வைத்து உனக்கான ஆன்சர் இங்கே இருக்கு பார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தின் மேல ஒரு விசுவாசத்தை நமக்கு துவக்குகிறவர் யார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அது பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம். இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாத்தானை எதிர்ப்பதற்கான அந்த ஒரே வழி என்ன? நீங்க எடுத்து கட்டி கொண்டீங்களே ஒரு கச்சை, சத்தியம் எனும் பெல்ட், அந்த பெல்ட்ல தான் பட்டயம் இருக்கு. நீங்க பாருங்க, பொதுவா சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பெல்ட்ல தான் வந்து தன்னுடைய அந்த பட்டயத்தை வந்து சொருகி வச்சிருப்பாங்க. பட்டயத்துக்கான உறை எதுல இருக்கும்னா பெல்ட்ல தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்ப பாருங்க, நம்ம பட்டயத்துக்கான உறை அது எது, அதுக்காக தான் அந்த பைபிள் எடுத்து ஃபர்ஸ்ட் வாசிக்கிறதுன்ற காரியத்தை பார்த்தோம். இப்போ தாக்குவதற்காக அந்த பைபிளில் தான் அந்த சத்தியம் என்னும் கச்சை இருக்கே, பெல்ட் இருக்கே, அந்த பெல்ட்ல தான் இப்போ என்ன இருக்கு? பட்டயம் இருக்கு. அந்த பட்டயத்தை எடுத்து அதை எடுத்து நீங்க சத்ருக்கு எதிராக தாக்குதல் தொடுத்தீங்கன்னா தான் அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்ப என்ன அர்த்தம்? சாத்தான் நம்மை தாக்குவதற்காக வருவான், சிந்தனையை தாக்க வருவான், இருதயத்தை தாக்கி சோர்வாக்கும்படி வருவான், நம்மளுடைய ரட்சிப்பை கரைப்படுத்தும்படி வருவான், நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கால்களை கடிக்கும்படி வருவான், மேற்கொண்டு கர்த்தருக்காக முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் எந்த காரணத்திற்காக வந்தாலும் சரி, அவனை எதிர்ப்பதற்கான ஒரே வழி என்ன அப்படின்னா நமக்கான இந்த பரிசுத்த வேதாகமத்துல அந்த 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 சூழ்நிலை குறித்து ஆவியானவர் நமக்கு என்ன ஆலோசனையை வேதத்திலிருந்து எடுத்து விசுவாசத்தோடு நமக்கு விசுவாசம் உண்டாக காட்டுகிறாரோ அந்த வசனத்தை எடுத்து நீங்க பிரயோஜனம் பண்ணும் பொழுது, அதை பிரயோகிக்கும் பொழுது அவன் ஓடி போவான் என்பதை நீங்க புரிந்து கொள்ள முடியும்.
இப்படி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா வேதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் காட்ட விரும்புகிறேன். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தினுடைய 4ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது, 4, 7, 10 குறிப்பாக இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்துவானவர் 40 நாள் உபவாசம் இருக்கும்படி பரிசுத்த ஆவியானவரால் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ அந்த 40 நாள் உபவாசம் முடியும் பொழுது சாத்தான் சோதிக்கும்படி வருகிறான். பாருங்க, இந்த சாத்தானுடைய சோதனை என்பது நமக்கு மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த பூமியில் அவைகள் இருந்திருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எனவே வந்து ஐயோ எனக்கு மட்டும் நிறைய சோதனை வருது, சத்துரு என்ன மட்டும் சோதிக்கிறான்னு சொல்லி நம்ம குற்ற உணர்வுக்குள்ளே போகக்கூடாது, அதை ஜெயிக்கணும். இப்போ பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவுக்கும் அதே சோதனை வருகிறது. இப்போ இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? நிறைய logos இருக்குது, நிறைய logos எழுதப்பட்ட வார்த்தை நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஆனால் இப்போ பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நினைப்பூட்டுறார். என்ன நினைப்பூட்டுறார் அப்படின்னா, இந்த கல்லுகளை அப்பமாகும்படி செய் அப்படின்னும் பொழுது மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் பிழைக்கிறது இல்லைன்ற வார்த்தையை ஞாபகப்படுத்துறார். இப்போ ரிட்டர்ன் வேர்ட் தான் அது. அதை எடுத்து ஆவியானவர் பேசும் பொழுது அது என்னவாக மாறுகிறது? rhema வாக மாறுகிறது. அந்த rhema வை பிடிச்சி இயேசு கிறிஸ்து என்ன பண்றார் அப்படின்னா சாத்தானோட யுத்தம் பண்ணுகிறார். அதே போல அவன் இங்கிருந்து தாழ குதியும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இதெல்லாம் என்ன? எல்லாமே ரிட்டர்ன் வேர்டு, எழுதப்பட்ட வார்த்தைகள் தான். ஆவியானவர் நமக்கு அந்த சமயத்துக்கேற்ற வார்த்தையை எடுத்து நினைப்பூட்டி விசுவாசத்தை துவக்குகிறார் பாருங்க. அந்த வார்த்தையை எடுத்து சாத்தானுக்கு பதில் தாக்குதல் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இப்ப பாருங்க, இது மாதிரி 3 விசை தான் நடக்குது. அந்த 3 விசைக்கே அதன் பின்பு சாத்தானால நிற்க முடியாம அவன் இயேசு கிறிஸ்துவை விட்டு ஓடுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்ப நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட இப்படி சத்துருவின் தாக்குதல்கள் நமக்கு நேராக வரும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து பேசுவார். அவர் பேசுகிற வார்த்தைகளுக்கு நம்ம உடனே செவி கொடுத்து அதை ரிசீவ் பண்ணி அதை எடுத்து நம்ம பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா சாத்தான் சீக்கிரமாக ஓடி போயிடுவான். அந்த ஆவிக்குரிய பிரச்சனையை ரொம்ப சீக்கிரம் ஒரு முடிவுக்கு நீங்கள் கொண்டு வர முடியும். ஸோ எப்படியெல்லாம் இந்த rhema நமக்கு கிடைக்கலாம், இந்த ஸ்போக்கன் word of God எந்த வழிகளெல்லாம் நமக்கு கிடைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக வேதத்தை வாசிக்கும் பொழுதே, நான் சொன்னேனே அந்த சத்தியம் எனும் கச்சை எடுத்து கட்டிக்கொள்ளுங்கள் அப்படின்னு, ரெகுலராக கிரமமாக வாசிக்கிற அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு rhema கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. அழகாக அதுலேருந்து நீங்கள் ரெகுலராக வாசிக்கும் பொழுதே ஆவியானவர் உங்ககிட்ட பேசுவார். பாரு, இந்த வசனம் இன்றைக்கு உனக்கான வசனம், இதை எடுத்து இன்னைக்கு பிரயோகம் பண்ணுன்னு பேசிடுவார். ஸோ நீங்கள் ரெகுலர் பைபிள் ரீடிங்லேயே ஆவியானுடைய rhema வை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை ஏதாவது ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த செய்தியின் வாயிலாகவும் நீங்கள் அந்த rhema வை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா உங்கள் ஆவியோட பரிசுத்த ஆவியானவர் கம்யூனிகேட் பண்ணுவார். ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும், உங்கள் மனசாட்சிக்குள்ளேருந்து ஒரு உணர்வு, ஒரு எண்ணம் வரும், அந்த விசுவாசமான வார்த்தைகள் உங்களுக்குள்ளே தோன்ற ஆரம்பிக்கும். அப்போது உங்கள் ஆவியோட பரிசுத்த ஆவியானவர் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்காருன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சில சமயங்களில் நீங்கள் கடந்து போயிட்டு இருக்கிற பாதை இருக்கே, அந்த பாதையில் உங்களுக்கான ஆன்சர் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நீங்க கடந்து போகிற பாதையில அந்த ஆன்சரை வச்சிருப்பாரு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நேச்சுரல் அக்கரன்சஸ், இயற்கையா நடக்கக்கூடிய காரியங்கள்லேருந்து உங்ககிட்ட பேசுவார். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு தேவ ஊழியர் மூலயமா உங்களுக்கு ஒரு ஆலோசனை புறப்படலாம். அது எப்படி வேணா இருக்கலாம். ஆவியானவருக்கு நம்ம கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். அதனால நம்ம என்ன ரொம்ப குழம்பக்கூடாது. ஐயோ எனக்கு ஆவியானவர் பேசுறதை கேட்கவே முடியல, இல்லை, ஆவியானவருக்கு உங்ககிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். பாருங்க, 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துடைய 19ஆம் வசனத்தை தாவீது சொல்றாரு, வெகு தூரத்து காரியத்தை மனுஷர் முறைமையாய் சொன்னீரே அப்படின்றாரு. அதாவது தாவீதுக்கு என்னன்னா, அப்பா எனக்கு புரியுற லாங்குவேஜ்ல எனக்கு புரியுற மாதிரி என் வாழ்க்கை குறித்து பேசியிருக்கீங்களே அப்படின்றார். மனுஷர் முறைமையா சொல்றார். அவர் தேவன், அவர் தனக்கு புரியுற மாதிரி பேசிட்டு போயிருக்கலாம். அவர் மனுஷர் முறைமையாய் நமக்கு புரியுற மாதிரி என்ன பண்றார் அப்படின்னா பேசுகிறார். நீங்க வேதத்தை பார்க்கும்போது கர்த்தர் கழுதை கிட்ட பேசியிருக்கார், கழுதைக்கு புரிஞ்சிருக்கு. புழு கிட்ட பேசியிருக்கிறார், புழுவுக்கு புரிஞ்சிருக்கு. யோனா கிட்ட பேசியிருக்கிறார், யோனாவுக்கு புரிஞ்சிருக்கு. மீன் கிட்ட பேசியிருக்கிறார், மீனுக்கு புரிஞ்சிருக்கு. காற்றிடத்துலையும் கடலிடத்துலையும் பேசியிருக்கிறார், அவைகளுக்கு புரிந்திருக்கு. சின்ன சாமுவேல் கிட்ட பேசுறார், அவருக்கும் அது புரியுது. அப்ப பாருங்க, தேவனுக்கு எல்லார்கிட்டையும் அவங்க அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுறதுக்கு தெரியும். ஒருவேளை நாம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கும்பொழுது தேவன் பேசுகிறதை உணர்ந்து கொள்ள முடியாம போகலாம். இப்போ இன்னொரு விஷயம், சிலருக்கு என்ன டவுட் வரும்னா, சிஸ்டர் எனக்கு ஆவியானவர் பேசுறாருன்னு தெரியுது, வசனம் வரும்பொழுது ஒரு விசுவாசம் எனக்குள்ள வருது, ஆனா அதுக்கு கவுண்டர் ஃபிட்டா இன்னொரு வசனமும் வந்துடுது. இப்போ எனக்கு வந்து எது ஆவியானவர் கொடுக்கறது, எது என் மனசாட்சி கொடுக்கறது, எது பிசாசு என்னை வஞ்சிக்கும்படி கொடுக்கறதுன்னு தெரியாம மறுபடியும் ஒரு குழப்பத்திலே நான் இருக்கேன், என்னால் வந்து ஒரு தெளிவுக்குள்ள வரவே முடியல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா அவங்களுக்கான ஒரு ஆலோசனை நான் கொடுக்க விரும்புகிறேன். என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் தான் என்கிட்ட பேசுறாருன்றதை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க இந்த சர்வாயுத வர்க்கத்தின் முதல் 5 காரியத்தை சரியா செஞ்சிருக்கணும். என்ன முதல் 5 காரியம்? ரெகுலர் பைபிள் ரீடிங் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா ரெகுலர் பைபிள் ரீடிங் இல்லாம திடுதிப்புன்னு வசனத்தை பைபிளை திறந்ததும் ஒரு வசனம் வந்துருச்சு, இந்த வசனம் தான் எனக்கான வசனம் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி ஆண்டவர் பேசுறதே இல்லையான்னு கேட்டா பேசுறாரு, ஆனா நம்ம கண்மூடித்தனமா அப்படி எடுக்க முடியாது. ரெகுலர் பைபிள் ரீடிங் இருந்தும் நான் திறக்கும் பொழுது ஒரு வசனம் வருது, அந்த வசனத்தோட என் கூட ஆண்டவர் பேசுறாருன்னா ரொம்ப சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்ளுங்க. மற்றபடி அந்த அனுபவம் இல்லாம நீங்க ஜீபூம்பா மாதிரி நம்ம திறந்து பைபிளை பார்க்கும்பொழுது வருகிறதான வசனம் நமக்கான வசனம் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ சத்தியம் என்னும் கச்சை, அந்த பெல்ட்டை கரெக்டாக கட்டியிருக்கீங்களான்றதை செக் பண்ணிக்கணும். அடுத்தது என்ன? அந்த பிரெஸ்ட் பிளேட், மார்க்கவசம். அதாவது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த உலகத்தின் அதிபதி என்கிட்ட வரான், அவனுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதாவது அவன் என்னிடத்துல இருந்து கிரியை செய்வதற்கு என்கிட்ட அவனுக்கான கண்டென்ட் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. அப்ப பாருங்க, நம்ம கிட்டையும் சாத்தான் நமக்குள்ள புகுந்து நம்ம வாழ்க்கையில புகுந்து கிரியை செய்வதற்கு எந்த விதமான அநீதியும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்துச்சுன்னா தான் அவன் நமக்குள்ள இருந்து கிரியை செய்ய முடியாது, நம்ம இருதயத்துக்குள்ள இருந்து கிரியை செய்ய முடியாது. அப்போ நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொள்ளணும். எல்லாரையும் மன்னித்து, எல்லா இடத்துலையும் அன்பு கூர்ந்து, கசப்பை விடுத்து, வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து அந்த அந்த இருதயத்தை காத்து கொண்டோம்னா அப்போ சாத்தானால தேவையில்லாத தாட்ஸை நம்ம இருதயத்துக்குள்ள கொடுக்க முடியாது. அடுத்து நம்ம என்ன பண்றோம், நமக்கும் தேவனுக்கும் அந்த சமாதானம் என்கிற அந்த உறவுக்குள்ள அந்த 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 சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய அந்த அந்த நற்செய்தி ஆயத்தம், அந்த ரெடினஸ்குள்ள வரோம். அப்போ எனக்கு கூட பேசுறது அப்பா தான்றது நமக்கு நல்லாவே தெரியறதுனால இப்ப சாத்தான் பேசுறானா, மனசாட்சி பேசுதா, இல்ல ஆண்டவர் தான் பேசுறான்ற குழப்பம் நமக்கு வராது. அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யணும். ஸ்லிப்பர்ஸ் நீங்கள் போடுறதாகட்டும், அந்த ஷூஸ் உங்கள் கால்களை நீங்கள் பாதுகாக்கும்படி நீங்கள் போடுகிற பாத ரட்சை, உங்கள் தலையை நீங்கள் பாதுகாக்கும்படி நீங்கள் போடுகிறதான ஹெல்மெட், அதாவது உங்கள் சிந்தனை மண்டலத்தை நீங்கள் பாதுகாப்பதற்காக இப்படி நீங்கள் அப்புறம் விசுவாசம் எனும் கேடகத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுகிறது, விசுவாச அறிக்கை பண்ணுறீங்க இல்லையா, ஃபெய்த் கன்ஃபெஷன் பண்ணுறீங்க இல்லையா, இதையெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்போ கடைசியாக இருக்கக்கூடியதான இந்த ஆறாவது காரியம் நடக்கும் பொழுது அது பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இருந்து தான் வருதுன்றத உங்களால் கான்ஃபிடண்ட்டாக நம்ப முடியும். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இடைப்படும் பொழுது சைமல்டேனியஸா சாத்தானும் உங்க கூட இடைப்படுகிறான் அப்படின்னா ஏதோ ஒண்ணுத்த நம்ம மிஸ் ஆயிருப்போம், கரெக்டுங்களா? அப்படி இல்லாம எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும் பொழுதும் சாத்தானோட இடைப்படுதலும் தெரியுது அப்படின்னா ஒருவேளை அது போராட்டமா இருக்கலாம். அந்த போராட்டத்தை நீங்க ஜெயிக்க ஆவியானவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா நீங்க சர்வாயுத வர்க்கத்தை கரெக்டா தரித்திருக்கிறீங்க. அப்போ சாத்தான் அப்படி தாக்க வந்தாலும் உங்க இருதயம் அதுக்கு மேல போகவே போகாது. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ரெண்டு ஆலோசனை வருது, அதுல ஒரு ஆலோசனை தான் வந்து ஆவியானவர்கிட்ட இருந்து வருது, உங்களுக்கு தெரியும். அந்த ஆலோசனை மேல உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கும். அப்ப நீங்க தெரிந்து கொள்ளலாம், இதுதான் கர்த்தரால் நமக்கு அனுமதிக்கப்படுகிற ஆலோசனை அப்படின்னு சொல்லி. பாருங்க, அந்த ஆலோசனைக்கு நம்ம நிச்சயமா செவி கொடுக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்துல எப்பயுமே வந்து ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்து மொத்தமா செய் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. பெரிய டாஸ்க்கை கொடுப்பாரு. ஆனா அந்த டாஸ்க்கை நம்ம நிறைவேற்றும்படி நமக்கான counselling one step at a time தான் வரும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஒரு பெரிய வேலையை செய்யணும்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, அது ப்ராஜெக்ட் டார்கெட் கொடுத்துட்டாருங்களா. இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு ஃபுல் ஆலோசனையும் ஒட்டுமொத்தமா கொடுத்தா நமக்கு புரியவே புரியாது. அவர் one step at a time நம்மளை கவுன்சில் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்வார், இதை செய். அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து சொல்வார், இதை செய். இப்படி தான் நம்மளை வந்து one step at a time நடத்துவார். இதுல ஏதாவது ஒரு ஸ்டெப்ல நம்ம கீழ்ப்படியாம அந்த ஆலோசனைக்கு செவி கொடுக்காம போகும்பொழுது அடுத்த ஸ்டெப்புக்கான ஆலோசனை அப்படியே பெண்டிங்கா நிக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ ஆவியானவர் உங்ககிட்ட பேசுறாருன்னா நீங்க உடனே செவி கொடுக்க பழகுங்க. பாருங்க, 1 சாமுவேல் 30:8 ஆண்டவருக்கு தாவீது கீழ்ப்படிந்த போது மிகப்பெரிய வெற்றியை பார்த்தார். அதே 2 சாமுவேல் 12:19 ஆவியானுடைய சத்தத்திற்கு தாவீது செவி கொடுக்காம போனப்போ பத்சேபாள் காரியத்தை ஒரு மிகப்பெரிய பாவத்திற்குள்ள உட்பட்டு வாழ்க்கையை கரைப்படுத்தி கொண்டார். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கும்படி இருக்கிறார். அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அந்த ஸ்போக்கன் word of God rhema வை எடுத்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய ஜெயத்தை பார்ப்பீங்க.
பயன்படுத்தாமல் போகும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தாக அது முடிஞ்சுவிடும். நீங்கள் சங்கீதம் 95:8 வாசித்தீங்கன்னா, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போலும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே வார்த்தை எபிரேயர் 3:7, 3:15, 4:7 சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன, பரிசுத்த ஆவியானவர் பேசிட்டு தான் இருக்கிறார். அவர் சத்தத்தை நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா இருதயத்தை கடினப்படுத்தாம அதற்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னாலே சாத்தானின் எல்லா தாக்குதல்களுக்கும் நம்ம எளிமையாய் தப்பித்துக் கொள்ளப்பட முடியும். அப்போ நமக்கான ஆலோசனை இந்த புது வருஷத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி தேவன் கொடுத்திருக்கிறார். ரெகுலரா பைபிள் வாசிங்க. நீங்க வாசிக்கிற வேத எழுத்துக்களுக்கு தகுந்த போல உங்க வாழ்க்கையை வந்து நீங்க வாழ தீர்மானம் பண்ணுங்க. நீங்க விசுவாசத்தை பிடித்து கொண்டு சாத்தானுக்கு வந்து எதிர்த்து நில்லுங்க. அந்த ஸ்போக்கன் word of God நீங்க பேசுங்க. நீங்க வந்து உங்களுடைய ரட்சிப்பை தற்காத்துக் கொள்ளுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்ற சிந்தையை வந்து எப்பொழுதும் உங்க இருதயத்துல வைத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் ரெகுலர் பாருங்க. இது எதுவுமே வந்து வித்தியாசமான காரியங்கள் கிடையாது. அனுதின வாழ்க்கையில நம்ம ரெகுலரா செய்யணும்னு சொல்லி காலாகாலமா நமக்கு பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கங்கள் தான். அதுதான் சர்வாயுத வர்க்கம்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை ரெகுலரா பேசிக் கிறிஸ்டியன் லைஃப்பை நம்ம ஒழுங்கா வாழ்ந்துட்டோம் அப்படின்னாலே அது வந்து மிகப்பெரிய சவால்களை நம்ம எதிர்கொள்வதற்கு நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நிச்சயமா இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நம்புகிறேன். நம்ம இதை ஃபாலோ பண்ண தீர்மானம் பண்ணுவோம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆவியின் பட்டயத்தை குறித்து எங்களோடு பேசியிருக்கிறீங்க. அதை எடுத்து சாத்தானை ஜெயித்து இந்த புது வருஷத்திற்குள்ள ஆண்டவர் நாங்கள் பிரவேசிக்கும் பொழுது ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளா எப்பொழுதும் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.